எவ்வளவு பெரிய மலை! அதடி
பயமா இருந்துச்சுங்க, ஏதோ பள்ளத்தாக்குக்கு மேல பஸ் போய்கிட்டு இருக்க மாதிரி. இங்க ஒரு அருவி இருக்கு பாருங்களேன். இங்க தண்ணி கொஞ்சம் கம்மியா தான் வருது. இந்த பக்கம் பாருங்க வீடுகள்லாம். இந்த பக்கம் பார்த்தா பனியா படர்ந்து பார்க்கவே புகமண்டலம் மாதிரி இருக்கு. செம்ம. இங்க அப்படியே லைட்டா அப்படியே மலைச்சாரெல்லாம் போய் செம்மையா இருக்கு.
பள்ளத்தாக்குல தான் இருக்கோம். இங்கதான் பள்ளத்தாக்கு இருக்கு.
இங்க வந்து நிறைய படங்கள்லாம் எடுத்திருக்காங்க அதான் சொன்னாங்க. இங்க பாருங்க, கொடைக்கானல்ல சாக்லேட்டும் ஃபேமஸ். அப்பர் லேக் பாருங்க. நீங்க இருக்கிறதால எனக்கு பயம்.
ஆனா கியர் ஏன்டா இருக்கு.
கியர் ஜாலியா இருக்கா? எனக்கு பீதியாவில இருக்கு.
சரி, அப்படியே போட்டை நிப்பாட்டுறேன். எல்லாரும் தண்ணியில ஜம்ப் பண்ணுங்க பாப்போம்.
Hi friends, welcome to my channel. நாங்க தான் உங்க Alagar Ramya. இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா Kodaikanal tour தான் வந்திருக்கோம். நம்ம இந்த விளாக்ல கொடைக்கானல தான் சுத்தி பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்ப நம்ம வந்து மதுரை டு கொடைக்கானல் பஸ் ஏறியாச்சு. நாங்க விடிய காலையிலேயே கிளம்பிட்டோம். பஸ் ஃபுல்லா செம்ம கூட்டமா இருந்துச்சு. இடமே கிடைக்கல. ஒரு வழியா ரெண்டு சீட் இடம் புடிச்சிட்டோம். ஐஸ்வர்யா வந்து அவங்க அப்பா பக்கத்துல உக்காந்துட்டா. என் பக்கத்துல வந்து அத்தையும் திவ்யஸ்ரீயும் உக்காந்துட்டாங்க. திவ்யா
ஹாய் காமிங்க.
ஐசுவ பாருங்களேன், நான் தூங்கவே மாட்டேன், ஜன்னலோரத்துல உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டே வருவேன்னு சொன்னா. கொஞ்ச நேரத்துல அவங்க அப்பா மேல காலை போட்டு தூங்கிட்டா பாருங்க. இப்ப பஸ் கொடைக்கானல் மலை மேல ஏற ஆரம்பிச்சிருச்சு. அந்த மலைகள்லாம் பாக்குறப்ப ரொம்ப செம்மையா இருந்துச்சுங்க. அப்படியே பார்த்துட்டே இருக்கணும் போல இருந்துச்சு. இந்த ஜன்னல் சீட்ல உக்காந்து கீழே பாக்குறப்ப பயமா இருந்துச்சுங்க, ஏதோ பள்ளத்தாக்குக்கு மேல பஸ் போய்கிட்டு இருக்க மாதிரி.
எவ்வளவு பெரிய மலை! அதடி.
அந்த டர்னிங் எல்லாம் வளைஞ்சு வளைஞ்சு போறப்ப ஏதோ பஸ் கவுந்துற மாதிரியே இருந்துச்சு. கொஞ்சம் பயமா தான் இருந்துச்சு.
திவ்யாங்க.
தண்ணி வருதுங்க, ஃபால்ஸ். இப்ப நம்ம கொடைக்கானல் வந்துட்டோம். இங்க ஒரு அருவி இருக்கு பாருங்களேன். இங்க தண்ணி கொஞ்சம் கம்மியா தான் வருது. இந்த பக்கம் பாருங்க வீடுகள்லாம் செம்மையா இருக்குங்க. சுத்தி மலை, அதுக்குள்ள வீடு, பார்க்கவே ஏதோ படத்துல பாக்குற மாதிரி இருக்கு. இந்த பக்கம் பார்த்தா பனியா படர்ந்து பார்க்கவே புகமண்டலம் மாதிரி இருக்கு. அந்த பக்கம் என்ன இருக்குன்னே தெரியல, அந்த அளவுக்கு பனிமூட்டமா இருக்குங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்க இருக்கோம்னா கொடைக்கானல்ல வந்து பசுமை பள்ளத்தாக்குல தான் இருக்கோம். பசுமை பள்ளத்தாக்குனா தெரியுதா? அதான் suicide point. உள்ள வந்து பள்ளத்தாக்கே ஒன்னும் தெரியல, உள்ள புகை மூட்டமா தான் தெரியுது. செம்மையா இருக்கு பார்க்கவே.
ரொம்ப பனியா இருக்கு,
நீங்களும் பாருங்க, எல்லாமே அங்க பாருங்க, அக்கா போயிட்டு இருக்கு, எல்லாம் திரும்பி உட்காந்து. அங்க பாருங்க, ஏன் எல்லாரும் ஒரே சேமா உட்காந்துருக்காங்க?
ரொம்ப முக்கியம் அது. இங்க பாரு, வானமும் இதுவும் ஒரே மாதிரி இருக்கு.
எது பள்ளத்தாக்கு எது வானம்னே தெரிய மாட்டேங்குது. இப்ப நம்ம Guna cave தான் வந்திருக்கோம். சுத்தி பாருங்க வியூ பாயிண்ட, செம்மையா இருக்கு பாருங்க. அங்க பாருங்க, வேற லெவலா இருக்கு. செம்ம கூட்டங்க இன்னைக்கு. வீக் டேஸ்ல எப்படி இருக்குன்னா ஹாலிடேஸ்னா சொல்லவா வேணும். செம்ம. இங்க அப்படியே லைட்டா அப்படியே மலைச்சாரெல்லாம் போய் செம்மையா இருக்கு. அப்படியே குளு குளுன்னு இருக்குங்க பயங்கரமா.
ஒரே பனி மூட்டமா இருக்கு ஃபுல்லா.
ஐசு வா
வாங்க, பயமா இருக்கா?
வா, எங்க நான் கூப்பிட்டு வரேன்.
திவ்யா எங்க இறங்கி போய்கிட்டு இருக்க? இங்க வா, இங்க வா, அங்கிட்டு போகாத, நம்ம இங்கிட்டு வந்துருவோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்க நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா குணா கோவில்ல உள்ள பள்ளத்தாக்குல தான் இருக்கோம். இங்கதான் பள்ளத்தாக்கு இருக்கு.
பயப்படாம நிக்கிற அங்க போய்.
உள்ள சுரங்க மாதிரி இருக்கு.
இங்க வாமா.
விழுந்தா என்ன ஆகும்?
ஏற்கனவே உள்ள போனவன எடுக்கப்பட்ட பாடே பெரும்பாடா இருக்கு. வா வா, வந்துரு, மேல வந்துரு. இங்க பாரு ரம்யா.
இங்க எனக்குலாம் அந்த பாறை தெரியுது. அந்த பக்கம் பாருங்க, ஒரு குரங்கு குட்டியை தூக்கி தரவாங்க. இவங்களை வளர்க்கறதே பெரிய விஷயமா இருக்கு. இது குரங்கு குட்டி வேற.
அடுத்த கம்பி புடி.
நான் வந்துட்டேன் ஃப்ரெண்ட்.
என்னைய வச்சு இது விளையாடுறதுலயே தான் இருப்பாங்க.
நான் போய் கூப்பிட்டு வரவா?
அந்த பிள்ளை நகர மாட்டேங்குது.
பயமா.
அடுத்த கம்பியில கை வைமா. இப்ப நம்ம வந்து ஃபைன் ஃபாரஸ்ட் தான் வந்திருக்கோம். சுத்தி பாருங்க, இங்க வந்து நிறைய படங்கள்லாம் எடுத்திருக்காங்க அதான் சொன்னாங்க. பாட்டெல்லாம் எடுத்ததா சொன்னாங்க. என்ன பாட்டுன்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க.
அப்புறம் அங்க பாருங்க, மரத்துலலாம் சேர்லாம் செஞ்சு வச்சிருக்காங்க. செம்மையா இருக்காங்க.
குதிரை சவாரி போகணும்னு ஆசை, ஆனா வந்து குதிரை தாங்குமான்னு தெரியல. அங்க பாருங்க, செம்மையா இருக்கு இந்த வியூ, சூப்பரா இருக்கு. எங்க அது வரைக்கும் போயிட்டு வருமா?
போலாம்.
புடிச்சு தள்ளி விட்டு தள்ளி விட்டு விளையாண்டுட்டு வருமா? ஒளிஞ்சு பிடிச்சி விளையாடுவோம். அந்த மரத்துல சூப்பரா இருக்கும்.
செத்து செத்து விளாடுமா? இந்த suicide point லேயே சொல்லியிருக்கலாம்ல.
உங்களை தள்ளி விட்டு தள்ளி விட்டு விளையாடணும். ஆமா ஆமா, அங்கதான் ஒண்ணும் தெரியலையே விளையாடுறதுக்கு. நான் கண்டுபிடிச்சிட்டேன் அந்த பாட்டை.
என்ன பாட்டு?
இந்த மோகனும் அவ பேர் என்னமோ இல்ல, முஸ்லீம் வேஷம் போட்டு பர்தா போட்டு அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாம் ஆட்டு ஒரு பாட்டு போடுவாங்க.
இங்கதான் எடுத்ததா?
இங்கதான் எடுத்திருக்காங்க அந்த பாட்டு. எனக்கு நல்லா ஞாபகம், இங்கதான் இருக்கு. இப்ப நம்ம வந்து மோயர் பாயிண்ட்ல தான் இருக்கோம். இங்க பாருங்க, புகை மூட்டம்லாம் எப்படி தெரியுது, மேகமூட்டம்லாம் அழகா, இந்த ஸ்மோக்லாம் அழகா இருக்குல்ல.
எவ்வளவு புகை, எவ்வளவு புகையா இருக்கு.
இங்க பாருங்க காட்டெருமை. கொடைக்கானல்ல காட்டெருமை ஃபேமஸோ
ஆமா, இங்க நிறைய இருக்கும் இந்த மாதிரி.
அப்படியே, அதனாலதான் சிலை வச்சிருக்காங்களா?
ஆமா, உன்னோட சிலை தானே தெரியாதா உனக்கு?
உங்களுக்கு தெரியுதுல, ரைட்டு. இங்க பாருங்க, இத வந்து வேவை வந்து பாக்குறதுக்காண்டி வச்சு இது வச்சிருக்காங்க. மேல இருந்து பார்த்தா தெரியும் அந்த பள்ளத்தாக்கு எல்லாமே. ஆனா வந்து எல்லாமே அந்த ஸ்மோக் எல்லாம் இருக்கனால எப்படி தெரியும், தெரியாதுல்ல.
என்னப்பா தெரியுது அங்க இருந்து பாக்குறதுக்கு? ஒண்ணுமே தெரியல.
இந்த ஸ்மோக்லாம் அழகா வருது பாரு, மேல இருந்து கீழ இருந்து மேல வருது.
அது அந்த பனி மூட்டமா இருக்கனால ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது.
நான் கூட யாரோ அங்க சிகரெட் பிடிக்கிறாங்களோன்னு நினைச்சேன்.
இது காமெடியே கிடையாது.
கேவலமா இருக்கு.
கோவம் வர மாதிரி காமெடி.
கோபப்படுத்தணும்.
ரவுண்ட் அடிச்சுட்டு போறியா?
இப்ப நம்ம சாக்லேட் ஷாப் தான் வந்திருக்கோம். கொடைக்கானல்ல சாக்லேட்டும் ஃபேமஸ். இங்க நிறைய வெரைட்டிஸ்ல சாக்லேட் வச்சிருக்காங்க. சாம்பிளும் தர்றாங்க. நம்ம சாப்பிட்டு பார்த்து பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம்.
கொடைக்கானல் சாக்லேட் சூப்பரா இருக்கு.
ஜெல்லி நல்லா இருக்கும், வாங்கிக்கிறீங்களா?
ஜெல்லி நல்லா இருக்கு. சீனி போட்டிருக்கு, உடம்பு கெடுதல் அதெல்லாம்.
சாக்லேட் எவ்வளவு சொன்னீங்க? அதுதான் அதுவா? ஓகே.
ஜெல்லி சேர்த்து
இதெல்லாம் என்னது?
நல்லா இருக்கு. குட்டி குட்டியா டெக்கரேஷன்.
இங்க பாருங்க, சோப்பு. இன்னும் தரல.
இந்தா இங்கே பாருங்க, இந்த மாதிரி
இப்ப நம்ம கோகாஸ் வாக்ல தான் இருக்கோம். இங்க இருந்து கொடைக்கானல் வியூ பாயிண்ட் சூப்பரா இருக்குங்க. இங்க நிறைய டிஃப்ரெண்டான ஃபிளவர்ஸ் எல்லாம் இருக்கு. கிளைமேட்டும் பாத்தீங்கன்னா ரொம்ப சில்லுன்னு இருக்குங்க.
ஐஸ்மா,
சூப்பரா இருக்கு பாப்பா.
பூக்களே சற்று ஓய்வெடுங்கள், அவள் வந்து விட்டாள்.
யார் அவ?
நான் தான் அது, நான் தான்டா பையன்.
எல்லாத்தையும் பறிச்சு போடுங்க.
இது என்ன வித்தியாசமா இருக்கு, கலர் கலரா அழகா.
நான் உன் அளவுக்கு அழகா இல்ல.
ஏற்கனவே குளிருதுங்க. மாமா வழக்கம் போல பூச்சிப்பட்டையெல்லாம் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. மாமாவுக்கு வந்து இந்த அனிமல்ஸ் பேட்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். இங்க ஒரு சின்ன கடை இருக்கு. இங்க வந்து 90 ஹிட்ஸ் யூஸ் பண்ண விளையாட்டு பொருள், தின்பண்ட பொருள்லாம் இருக்கு. இந்த குச்சி மிட்டாய், குருவி ரொட்டி, புளி மிட்டாய், சூட மிட்டாய், அப்புறம் மம்மி டாடி, இந்த மாதிரி நிறைய பொருட்கள்லாம் இருக்கு. எனக்கு வந்து இந்த தோசை புளியும் வந்து இலந்த பழ பொடியும் ரொம்ப பிடிக்கும். எனக்கு வேணுன்றதெல்லாம் நான் வாங்கிட்டேன். நீங்க கொடைக்கானல் வந்தீங்கன்னா மறக்காம இந்த ஷாப்பை விசிட் பண்ணுங்க. அப்பர் லேக் பாருங்க, இதான் லேக்கோட பேக் சைடு. இப்ப நம்ம ஃப்ரண்ட் சைடு தான் பார்க்க போறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்ப நம்ம போட்டிங் தான் போய்கிட்டு இருக்கோம். லேக்ல சுத்தி தெரியுதா பாருங்க மரம்லாம்.
எந்த ஊர்ல போறான்னு சொல்லல.
கொடைக்கானல்ல தான் நான் தான் சொன்னேன்ல, நம்ம விளாக்ஸ்லாம் Kodaikanal tour தான் பத்தி போட போறோம்னு சொல்லி.
கொடைக்கானல் ரொம்ப குளிருது.
செம்மையா மொத கூட உணர்ந்துடல. கொஞ்சம் டைம் ஆக ஆக கையெல்லாம் சிவுன்னு இழுக்குது. நல்லா சுட சுட ஏதாவது சாப்பிடணும் போல இருக்கு.
ஐஸ்கிரீம் சாப்பிட்டா செம்மையா இருக்கும்.
ஆளப்பாரு.
போட்ல தண்ணி இல்லம்மா இனிமேட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், இவங்கெல்லாம் நம்பி வந்து போட்டிங்ல வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான், பயமா இருக்கு. இருந்தாலும் வேற வழி இல்லாம வந்திருக்கேன். இந்த கடவுளை வந்து முருகா காப்பாத்துப்பா காப்பாத்துப்பான்னு சொல்லிக்கிட்டே வரேன்.
ஏண்டி புருஷன் இருக்கும்போது உனக்கு என்ன கவலை?
நீங்க இருக்கறனாலதான் எனக்கு பயம். அடுத்தவன் நம்பி கூட நான் ஏறி உக்காந்துருவேனே.
பீமா,
நல்லபடியா நல்ல
உன்னுடைய அனுபவத்தை ஏதாவது சொல்லுங்க.
என் கண்ணுல மரண பீதி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. நான் மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்ன ஓட்டவே விடல, நானும் நல்லா ஓட்டுவேன். என்ன ஓட்ட விடல.
சோ
சரி சரி, நான் அது வரையும் போயிட்டு அதுக்கப்புறம் நீ.
யார் இந்த பிளேட்டையா? தயவு செய்து பீதியை கிளப்பி விடாம ஓட்டுங்க. இப்ப நம்ம அந்த தண்ணி கிட்ட போயிட்டு வரலாம் அப்படிதான் சொல்லியிருக்காங்க. போயிட்டு வருவோம், பாப்போம். போறோமா இல்ல திரும்பி வருவோமா?
ஏய், நான் இருக்கேன்ல, உங்களை பத்திரமா கூட்டி போயிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு இன்னைக்கு கொடைக்கானல் லேக்கே ஒரு ரவுண்ட் அடிக்கிறோம்.
அடிச்சிருவோம் அடிச்சிருவோம்.
ஐஸ் இருக்கான்ல, நல்லா பெடல் போடுறான்.
ஐசே நல்லா போடுறியா பெடலு
ஆனா கியர் ஏன்ட்ட தான் இருக்கு.
கியரு?
ஆன்பர் ஆன்பர்
இப்ப நான் குடிக்கிறேன்.
உங்களை நம்பிதான் உக்காந்துருக்கோம், பாத்துக்கோங்க.
பியர் நான் குடிக்கிறேன்.
ஜாலியா இருக்கு.
ஜாலியா இருக்கா? எனக்கு பீதியாவில இருக்கு.
ஆனா நடு ஏரியில அப்படி வந்து இருக்கிறது வந்து கொஞ்சம் பீதியா தான் இருக்கு.
இங்க பாருங்க, சுத்தி பாருங்க, நடுவுல நிக்கிறோம்.
தண்ணி கிளியரா இருக்கேன்.
என்னங்க போக போக வீசுது.
ஒரு மாதிரி மீன் கவுல் அடிக்குதுல,
மீன் நாத்தம் அடிக்குது.
மீன் நாத்து அடிக்குது. அப்படியே அங்கிட்டு உட்காரு பக்கத்துல துடுப்படகு, அது துடுப்படகு. செல்ல தண்ணிக்குள்ள போட்டுறாத. ஒரு ஹாய் சொல்லுங்க.
இங்களா வந்திருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஹாய் சொல்றாங்க. நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம்.
தண்ணிக்குள்ள போட்டுறாத செல்ல இங்கிட்டு தள்ளி.
இந்த ஸ்மோக்லாம் செம்மையா இன்னும் வந்துட்டே இருக்கு அழகா.
அழகர் சேனலா?
Little ghost Madurai Alagar.
Little coach Madurai Alagar.
Alagar Alagar Ramya போட்டு பாருங்க. இந்த ட்ரெஸ்ல ஒரு கவுல
அந்த தண்ணியை காட்டு.
இங்கதான் வாடை ரொம்ப வருது போல ஹெவியா.
ரொம்ப நேரம் ஓட்டி ஓட்டி டயர்ட் ஆயிருச்சு.
இப்ப 1 2 3 சுபாஷ்.
1 3.
2 சுபாஷ். இப்ப அதை ரவுண்ட் அடிச்சா போய்கிட்டு இருக்கோம். எவ்வளவு தூரம் வந்துட்டோம் பாரு அங்க இருந்து.
தள்ள முடியாதா?
திவ்யா அழகா இருக்கானே.
அந்த தண்ணியில வேணா ஒரு குளியல போட்டு வருமா?
சரிங்களா?
சரி சரி, அப்படியே போட்டை நிப்பாட்டுறேன். எல்லாரும் தண்ணியில ஜம்ப் பண்ணுங்க பாப்போம்.
ஐயோ
1 2 3.
ஏய் சுபாஷ்,
சுபாஷ்.
ஏய் போட்டு ஒரு பக்கமா போய்கிட்டு இருக்கு. ஒழுங்கா ஆண் பாரு, ஒழுங்கா புடி.
ஐயோ அண்ணா, எங்க என்னைய போய் அங்க விட்டுட்டு நீ திரும்ப கூட ஒரு ரவுண்ட் வந்து பேசுங்க. என்னைய ஆள விடுங்க முத. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம Alagar Ramya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.